Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். kothamalli chutney நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சட்டி வச்சுக்கிறேன். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு காரத்துக்கு ஏற்ப ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே நல்லா செவந்து வரட்டும். இது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு கூடவே அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதும் கூடவே ஒரு தக்காளியை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு சில்லு தேங்காவை எடுத்து நல்லா துருவிட்டு சேர்த்துக்கலாம். துருவும் போது அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு துருவ விருப்பம் இல்லைன்னா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு சின்ன பூண்டு சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இதெல்லாமே கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி ஒரு கட்டு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நான் வந்துட்டு சட்டியில் செய்கிறதால ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சேர்த்த உடனே நீங்கள் வேறு ஏதாச்சும் வானலில் அந்த மாதிரி செய்கிறீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டாம். ஆஃப் பண்ணாமல் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குங்க. நான் ஆஃப் பண்ணிட்டு தான் வதக்கிட்டுருக்கேன். ஏன்னா சட்டியில் இருக்கிற சூடே அதில் வதங்கி வந்துடும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொத்தமல்லி கொஞ்சம் பச்சையாகவே இருக்கட்டும், அப்போ தான் அந்த வாசம் நல்லாயிருக்கும். கொத்தமல்லியோட வாசனை சூப்பராக வரும். வாங்க இப்போ நம்ம இதை நல்லா ஆறட்டும். ஆறிட்டோடனே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்குங்க. ஏன்னா அந்த சட்னி அப்போ தான் சூப்பராக க்ரீனாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இதை தாளித்து விட்டுக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இது கூடவே சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் கறிவேப்பிலை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்குங்க. என்கிட்ட கறிவேப்பிலை இல்லை, அதனால் சேர்க்கல. உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. சட்னியில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், இது சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நமக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye bye.